அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இன்று நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு பலஸ்தீன் இஸ்ரேல் யுத்தம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸை பற்றி பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரும் பாருங்கள், அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உலகத்திலேயே போர்க்காலங்கள் இல்லாத ஒரு அமைதியான உலகத்தை அல்லாஹ் எல்லோருக்கும் தந்து சாந்தி சமாதானத்தை நிலவச் செய்வானாக. ஆமீன். நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அலீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலா தகூலு லிமன் யுக்தலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத் பல் அஹ்யாஉன் வலாக்கின் லா தஷ்உரூன். ஸதகல்லாஹுல் அஸீம். வகால நபியினா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மத் திப்பில் குலூபி தவாயிஹா வ ஆஃபியத்தில் அப்தானி ஷிஃபாயிஹா வ நூருல் அப்சாரி வதியாஹா வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம் கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி, இன்றைய காலங்களிலே மிக கடுமையான முறையிலே பலஸ்தீன் இஸ்ரேல் யுத்தம் நடந்து கொண்டிருப்பதை நாம் எல்லாம் அறிவோம். ஏராளமான மக்கள், அதிலே பெண்கள், ஆண்கள், பொருளாதாரம் எல்லாம் சேதமடையக்கூடிய நிம்மதி இல்லாத ஒரு போர்க்காலம். உலக மக்கள் அனைவர்களும் அதற்காக வேண்டி துவா செய்தோம். நோம்பில் துவா செஞ்சோம். போர் நிப்பாட்டப்பட்டது. மறுபடியும் மறுபடியும் யுத்தம் ஆரம்பித்து விட்டாங்க. இப்படி கியாமத்து நாள் வரையிலேயும் உண்டான இந்த யுத்தங்களை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன ஹதீஸை சொன்னதை பற்றி நாம் எல்லாம் பார்க்க இருக்கிறோம். அதிகமாக அந்த மக்களுக்காக வேண்டி துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமது முதோ கிபிலாவான பைத்துல் முகத்தஸை முஸ்லீம்களுடைய கரத்திலே அல்லாஹ் வெகு சீக்கிரமாக ஒப்படைத்து உலகத்தை அமைதி பெற செய்ய வேண்டும். இல்லை என்று சொன்னால் இந்த யுத்தம் அதிகமாக மூணாவது உலகப் போராக வருவதற்கு காரணமாக ஆகாமல் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா எல்லா மக்களும் எல்லோரும் அறிந்து ஒற்றுமையான முறையிலே வாழக்கூடிய வாழ்க்கை அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்த அருள்புரிவானாக. நம்ம எல்லாம் துவா செய்வோம். அதற்காக வேண்டி ஐவேளை தொழுகையிலே துவா செஞ்சு, தஹஜ்ஜத்துக்கு தொழுது துவா செஞ்சு அனைத்து மக்களும் ஒன்றுபட்டு வாழக்கூடிய இந்தியாவில், அது மாதிரி ஈராக்கில், ஈரானில், அது மாதிரி இஸ்ரேலில், பலஸ்தீனில் எல்லா மக்களும் சண்டை இல்லாத போர்க்காலங்கள் இல்லாத ஒரு உலகத்தை அல்லாஹ் படைத்து அமைதி காக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க 1400 ஆண்டுகளுக்கு முன்னதாக சொன்னாங்க இந்த பலஸ்தீன் யுத்தத்தை பற்றி.
லா யஸாலு இஸாபத்தும் மின் உம்மத்தி யுகாத்திலூன அலா அபுவாபி தமஸ்க் வமா ஹவுலஹா வ அலா அபுவாபில் பைத்துல் முகத்தஸ் வமா ஹவுலஹா லா யதுர்ருஹும் ஹித்லானு மன் ஹதலஹும் லாஹிரீன அலல் ஹக் இலா யௌமல் கியாமா அவு கமா கா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, எனக்கு பின்னாடி லா தஸாலு இஸாபத்து மின் உம்மத்தி, எனக்கு பின்னாடி பலஸ்தீன் நாட்டிலே என்னுடைய உம்மத்து கூட்டம் உதயமாயிட்டே இருப்பாங்க. லா தஸாலு இசாபத்தும் மின் உம்மத்தி, என்னுடைய உம்மத்துகளிலிருந்து ஒரு கூட்டத்தார்கள் உருவாகி கொண்டே இருப்பாங்க. யுத்தம் செஞ்சாலும் அவங்க இறந்தாலும் ஒரு அக்ரோஷமான நிலையிலே அல்லாஹுடைய அந்த தீனை உற்பத்தி செய்வதற்காக வேண்டி ஹயாத்தாவிற்காக வேண்டி உருவாகி கொண்டே இருப்பாங்க. எந்த அளவுக்கு சொன்னால் யுகாத்திலூன அலா அபுவாபு திமிஸ்கிலே பைத்துல் முகத்தஸ் ஓரங்களிலே கதவு ஓரங்களில் இருந்து நானாபுறத்தில் இருந்தும் அபுவாபுன்னு சொன்னால் வழிகள், எல்லா வழிகளிலிருந்தும் அவங்க உருவாகி கொண்டே இருப்பாங்க. அவங்க அந்த யுத்தம் செய்வதில் பரிபூர்ணமான ஈமான்ல யுத்தங்களை செய்வதற்காக வேண்டி உருவாகி கொண்டே இருப்பாங்க. அம்மா ஹவுலஹா அலா அபுவாபு பைத்துல் முகத்தஸ், பைத்துல் முகத்தஸ் உடைய ஒரு ஓரங்களில் இருந்து அம்மா ஹவுலஹா அலா எதுர்ருஹும் ஹித்லானு மன் ஹதலஹும், அவங்க என்னதான் அவங்கள வந்து யுத்தம் செஞ்சாலும் அவங்கள தடுத்தாலும் அவங்க வந்து ஒவ்வொரு ஓரங்களிலும் இருந்தும் அவங்க உருவாகி கொண்டே இருப்பாங்க. எது வரைக்கும்னு சொன்னால் லாஹிரீன அலல் ஹக், அவங்க உண்மை சொல்லிக்கொண்டே உண்மையை நிலைநாட்டி கொண்டே இருப்பாங்க. இது எங்களுடைய பூமி, எங்களுடைய நாடு, பைத்துல் முகத்தஸ் எங்களுக்கு வெற்றி கிடைக்கிற வரைக்கும் அந்த இலா யௌமுல் கியாமா, கியாமத் நாள் வரையிலேயும் நாங்கள் போராடி கொண்டே இருப்போம் என்று சொல்லி ஒவ்வொரு புறத்திலிருந்தும் அவங்க உதயமாகிக் கொண்டே இருப்பாங்க என்னுடைய உம்மத்து கியாமத் நாள் வரையிலேயும் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார். பாருங்க சகோதரர்களே, ஈமான்தாரி உலக மக்களே, இது நடக்குதா இல்லையான்னு பாருங்க. அவங்க எவ்வளவுதான் அவங்க யுத்தம் செஞ்சு மக்கள் பலாயிரக்கணக்கான பெண்கள் குழந்தைகள் எல்லாம் அழித்த போதும் அவங்களுடைய இறுதியிலே அவங்களுடைய ஈமான், உறுதிமிக்க ஈமானை பாருங்க. அவங்களுடைய ஈமான் எந்த அளவுக்கு அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய உறுதியான ஈமானில் போர் செய்து கொண்டே இருக்கிறாங்க. அவங்களுக்கு உண்ணுவதற்கு உணவில்லை, உடுத்துவதற்கு உடை இல்லை, தங்குவதற்கு ஒரு இடம் இல்லை, எதுவுமே இல்லை. அந்த ஊரை பார்த்தாலே அப்படியே சவக்குழி மாதிரி இருக்குது, எல்லாம் அடித்து நொறுக்கி விட்டாங்க.
அந்த ஊரில் வாழ்வதற்கே சிரமமாக இருக்கக்கூடிய அப்பொழுதும் அந்த எதிலிருந்து பைத்துல் முகத்தஸ் நாலாபுரத்திலிருந்தும் உதயமாகிக் கொண்டே இருக்கிறாங்க. யுத்தம் நடந்து கொண்டே இருக்கிறது. அந்த பெண்களிடத்திலெல்லாம் பேட்டி கேட்கின்றார்கள், உங்களை நாங்கள்லாம் எங்கள் ஊருக்கு கொண்டு போகிறோம், நீங்கள் வாங்க, நாங்கள் எங்கள் ஊருக்கு கொண்டு போய் உங்களை பார்த்துக்குறோம்னு சொன்னால் அவங்க சொல்லுவாங்க, சிறிய பையன் சொல்லுவாங்க, நீங்கள் என்னை கூட்டிகிட்டு போயிடுவீங்க, எனக்கு ஷஹீதுடைய அந்தஸ்து கிடைக்குமா, ஷஹீதோடு கூலி தருவீங்களா என்று கேட்கின்றார். பெண்களிடத்திலே பேட்டி கேட்கின்றார்கள். இங்கிருந்து போனவங்கெல்லாம் பேட்டி கேட்கின்றார்கள் பெண்களிடத்திலே. அவங்க நல்லா படித்தவங்களாக இருப்பாங்க. அதாவது பலஸ்தீன் மக்கள் வந்து நல்ல படிப்பு, நல்ல தீன் சம்மந்தமாக வழங்கியிருப்பாங்க, எல்லாம் படிச்சிருப்பாங்க. அரபியை விட நல்ல படித்ததில் நல்ல சிறப்பான கெட்டிக்கார அவங்க தான் அந்த இஸ்ராயலுடைய அந்த பலஸ்தீன் மக்கள். அப்போ அந்த பெண்களிடத்தை பேட்டி கேட்கின்றார்கள், நீங்கள்லாம் எப்படி வாழ்கிறீங்க, என்ன எப்படி நல்லா படிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது அவங்க சொல்லுவாங்க, ஆனால் நாங்கள் படித்திருந்தோம், எங்களுடைய மக்களை எல்லாம் படிக்க வச்சுருந்தோம், ஆனால் இப்போ நாங்கள் வந்து இந்த யுத்தத்துக்காக வேண்டியே, இந்த யுத்தம் இந்த பள்ளியை பைத்துல் முகத்தஸை பிடிப்பதற்காக வேண்டியே, வெற்றி கிடைப்பதற்காக வேண்டிய நாங்கள் எல்லாம் துணிந்து விட்டோம். எங்களுடைய பெண் பிள்ளையெல்லாம் வாலிபம் ஆயுத ஆன உடனேயே அவங்கள சீக்கிரமாக நாங்கள் திருமணம் முடித்து விட்டு நாங்கள் அதிகமாக குழந்தைகளை உருவாக்க செய்கின்றோம். அதிகமான குழந்தைகள், வயோதிகர்கள் எல்லாம் யுத்தத்திலே ஷஹீதாய் கொண்டிருக்கின்றார்கள். இருந்தாலும் நாங்கள் அந்த குழந்தைகளை சீக்கிரமாக குழந்தைகள் பெறுவதற்காக வேண்டி எங்களுடைய பிள்ளைகளை படிக்க விடாமல் அவங்க வயதுக்கு வந்த உடனேயே நாங்கள் திருமணம் முடித்து கொடுத்து குழந்தைகளை அதிகமாக பெற்றெடுப்பதற்காக வேண்டிய ஆர்வத்தோடு இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த யுத்தம் இந்த பள்ளிவாசலை பைத்துல் முகத்தஸ் கிடைப்பது வரையிலேயும் நாங்கள்லாம் அதற்காக வேண்டி முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம், இறைவனிடத்தில் துவா செய்து கொண்டிருக்கிறோம், யுத்தம் செய்து கொண்டிருக்கிறோம் என்று அவங்க பேட்டி தருகின்றார். பாருங்க சகோதரர்களே, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 1400 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே சொன்ன ஹதீஸுகளை இப்போ நம்ம பார்க்கிறோம். அப்படியே தத்ரூபமாக நடந்து கொண்டிருக்கு. இது மாதிரி தான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருக்கின்ற காலத்தில் என்னென்ன ஹதீஸுகள் சொன்னாங்களோ அனைத்தும் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. கியாமத்தினுடைய அறிகுறியாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அதிகமான யுத்தங்கள் நடப்பதை பற்றியும் சொல்லியிருக்கின்றார். அதிகமான யுத்தங்கள் நடக்கும், பூகம்பங்கள் ஏற்படும், பித்னாக்கள் குழப்பங்கள் ஏற்படும், தஜ்ஜால் வருவாங்க, இப்படியெல்லாம் அதே மாதிரி யஜூஜ் மௌஜூஜ் வருவாங்க. உலகமெல்லாம் மிகப்பெரிய குழப்பத்தில் இருந்து கொண்டிருக்கும் அந்த கட்டத்தில் நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கோம். இன்னும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், இந்த யுத்தம் நடக்கக்கூடிய இஸ்ரேல் அந்த பலஸ்தீனுடைய இந்த யுத்தத்தை பற்றி சொல்கின்றார் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ததீக்கும் பாத அர்பா ஃபித்தன், 4 ஃபித்னாக்கள் சோதனைகள் ஏற்படும். பலஸ்தீன் மக்களுக்கு 4 சோதனைகள் ஏற்படும். அல் அவ்வல் வல் ஊலா யுஸ்தஹல்லு ஃபி ஹல் திமா, ரத்தத்தை அதிகமாக ஓட்டிக்கொண்டே இருப்பாங்க. அதாவது மனிதர்கள் அங்கே யுத்தம் செய்து கொண்டே இருப்பாங்க. ஒன்றாவது சோதனை பலஸ்தீன் மக்களுக்கு யுத்தம் நடந்து கொண்டே இருக்கும். யுஸ்தஹல்லு ஃபி ஹல் திமா, யுத்தங்களை ஓட்டிக்கொண்டே, ரத்தங்களை ஓட்டிக்கொண்டே இருப்பாங்க, யுத்தம் நடந்து கொண்டே இருக்கும். ரெண்டாவது யுஸ்தஹல்லு ஃபி ஹல் திமா வ அம்வால், யுத்தம் நடந்து கொண்டே இருக்கும். அது மாதிரி பொருளாதாரம் கொள்ளையடித்து கொண்டே இருப்பாங்க. பொருளாதாரத்தையும் சூறையாடுவாங்க, யுத்தமும் நடந்து கொண்டிருக்கும். ரெண்டாவது சோதனை. மூணாவது சோதனை யுஸ்தஹல்லு ஃபி திமா வ அம்வாலு வல் ஃபுரூஜ், அதாவது யுத்தமும் நடந்து கொண்டிருக்கும், பொருளாதாரமும் அவங்க வந்து சூறையாடி கொண்டிருப்பாங்க. அது மாதிரி ஃபுரூஜ், பெண்களை, தாய்மார்களை, சகோதரிகளை அவமானப்படுத்தி கொண்டே இருப்பாங்க, அவங்களும் சூறையாடி கொண்டே இருப்பாங்க. இதுவும் பலஸ்தீன் மக்களுடைய நிலையை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். அவங்களுடைய அந்த பொருளாதாரம் வீணடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது, ஷஹீதாகி கொண்டிருக்கின்றார்கள். அவங்களுடைய பிள்ளைகள், தாய்மார்கள் எல்லோரும் அவங்க மானவங்கப்படுத்தப்பட்டு, அவங்க சித்திர செய்யப்பட்டு, அவங்கள அல்லோலப்பட்டு கொடுமை செய்யப்பட்டு அவங்க எல்லாம் ஷஹீதாகி கொண்டிருக்கக்கூடிய அந்த சோதனை மூணாவது சோதனையாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கருத்தருகின்றார். நாலாவது சோதனை அர்ராபியு, நாலாவது சோதனை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், சம்ஆஉ வ யும்மிஆஉ முத்தபிகத்தும் தமூரு மௌரல் பஹர் ஹத்தா யஜித அஹதுன் மல்ஜஉன் வ தஹஸ்ஸல் கிராக் வ தீபு விசாம். அதாவது நாலாவது சோதனை இஸ்ராயேல் மக்களுக்கு, பலஸ்தீன் மக்களுக்கு வரக்கூடிய சோதனை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்ற பொழுது, பார்வை இல்லாத, கேள்வி இல்லாத கடுமையான யுத்தம், அதாவது கேட்க முடியாத, பார்க்க முடியாத கொடுமையான யுத்தம் நடந்து கொண்டே இருக்கும். அதில் ஏராளமான மக்கள் அடுத்தடுத்து அடுத்தடுத்து யுத்தம் நடந்து கொண்டே இருக்கும். நிப்பாட்டுற மாதிரி நிப்பாட்டுவாங்க, மறுபடியும் ஆரம்பிச்சிருவாங்க. மறுபடியும் நிற்கிற மாதிரி ஒப்பந்த மாதிரி பேரம் பேசுவாங்க, யுத்தம் நிற்கிற மாதிரி இருக்கும், மறுபடியும் யுத்தம் ஆரம்பிச்சிருவாங்க. இப்படியே யுத்தங்களை அவங்க செஞ்சு கொண்டே இருப்பாங்க. அவங்களுக்கு சாப்பாடுக்கு எதுவுமே இருக்காது, சாப்பாடுக்கு இல்லை, உடுத்தம் இருக்காது, இடம் இருக்காது. இங்கே யாரும் அடுத்த எல்லோரும் பார்த்து கொண்டு தான் இருப்பாங்க. அருகாமல் கூடிய ஊர்கள்லாம் அதை பார்த்து கொண்டு மௌனம் சாதிப்பாங்க. இப்படி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தரக்கூடிய ஹதீஸுகள், அவங்களுடைய சோதனைகள், 4 சோதனைகள் வரக்கூடிய ஹதீஸுகள்லாம் நம்ம எல்லாம் அழகான முறையில் இப்போ அவங்க சொன்னதை தத்ரூபமாக நடந்து கொண்டிருக்கிறது. அவங்க அடிபட்டு உதப்பட்டு பெண்கள் குழந்தைகள் எல்லோரும் மாண்டு கொண்டிருக்கின்றார்கள், ஷஹீதாகி கொண்டிருக்கின்றார்கள். எல்லோரும் அதை பார்த்து கொண்டு தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கொடுக்க வேண்டும். பைத்துல் முகத்தஸை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அங்கே பார்த்து தொழுகக்கூடிய அந்த சிறப்பான அந்த மூணாவது சிறப்பு வாய்ந்த மஸ்ஜிது, சுப்ஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலன் மினல் மஸ்ஜிதில் ஹராம் இலல் மஸ் அக்ஸல்லதி பாரக்கனா ஹவுலஹு, அது ஏராளமான பரக்கத்து பொருந்திய சுற்றுமுள்ள பரக்கத்து நபிமார்கள் அடங்கப்பட்ட பைத்துல் முகத்தஸ். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அங்கிருந்து தான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஅராஜ் பயணத்தை மேற்கொண்ட தொழுகையை கடமையாக்கப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு இடம், பரக்கத்து பொருந்திய இடம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மக்காவிலே பரக்கத்தானதை போன்று மதீனாவிலே பரக்கத்தான பூமியை, நிம்மதியான பூமியை தந்ததை போன்று பைத்துல் முகத்தஸ் ஒரு சிறப்பான ஒரு பரக்கத்து பொருந்திய ஹவுலஹு நுரியஹு மின் ஆயாத்தினா இன்னஹு சமீஉல் பசீர், அந்த இடமெல்லாம் பரக்கத்து பொருந்திய காரணத்தை கொண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெகு சீக்கிரமாக அது ஒரு வெற்றி அல்லாஹ் தர வேண்டும். நம்ம எல்லாம் அழுது தொழுது துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அது மாதிரி நம்ம இந்தியாவிலேயும் வக்ஃபு சட்ட மசோதாவை எதிர்த்து மிகப்பெரிய போராட்டங்கள் நாம் எல்லாம் அறிவிச்சிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு வக்ஃபு திருத்த மசோதாவை நம்ம ஒன்றிய அரசு, மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிற நம்ம எல்லாம் அறிவோம். அந்த வக்ஃபு சட்ட மசோதாவை கண்டித்து மூலமாக அனைத்து இந்தியாவிலிருந்தும் அனைத்து திசையிலிருந்தும் அனைத்து வடநாடு சைடுகளில், யூபியில், டெல்லியில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அது சமயம் நம்ம திருப்பூர்லேயும் உலக தமிழ்நாடு பூராவுமே வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை 13ஆம் தேதி மத்தியில் ஆளும் ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை எதிர்த்து தமிழ்நாடு ஜமாத் உலமா சபை பல வகையில் போராடி வருகிறது. அதன் தொடர்ச்சியாக இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் 13/4/2025 ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணி முதல் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களும் ஒரே நாளில், அனைத்து தலைநகரங்களிலும் ஒரே நாளிலே பிரம்மாண்டமான கண்டன பொதுக்கூட்டம் நடைபெறுகிறது. அதன்படி நமது திருப்பூர் மாவட்டத்திலும் Tiruppur union mill road Sri Sakthi theatre அருகில் திருப்பூர் மாவட்ட ஜமாத் உலமா சபை சார்பாக மிக பிரமாண்ட கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற உள்ளது. ஆகவே அனைவரும் திரளாக, குடும்பத்தோடு திரளாக வந்து ஷாஹின் பாக்கு எப்படி நம்ம எல்லாம் அந்த கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணோமோ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த கொரோனாவை கொடுத்து நமக்கு மிகப்பெரிய வெற்றி, அதை அமல்படுத்தாமல் ஒரு வெற்றியை கொடுத்தான். அது மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த அமல்படுத்த வக்ஃபு திருத்த சட்டத்தை அமல்படுத்தி சீக்கிரமாக மத்திய ஒன்றிய அரசு வாபஸ் அடைவதற்காக வேண்டி எல்லோரும் துவா செய்யுங்க. கண்டனத்திலையும் போராட்டத்திலையும் நம்ம கலந்து கொள்ளணும். அல்லா இடத்துல அதிக அதிகம் அதை சீக்கிரமாக அல்லா இடத்திலே தஹஜ்ஜுத் தொழுது நம்மெல்லாம் நோன்பு வைத்து குர்ஆன் ஓதி அல்லா இடத்துல அதிகமாக நம்ம துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவருடைய சொத்து, அவனுடைய சொத்து, அவனுடைய பள்ளிவாசல், அவனுடைய மதரசாக்கள், அவனுடைய கபிஸ்தான், இதெல்லாம் கொஞ்ச நாளில் அவங்க வந்து ஆதாரத்தை கேட்பாங்க. கொஞ்ச நாளுக்கு பிறகு, ஒரு 6 மாதத்துக்கு பிறகு என்ன செய்யும், சட்டத்தை போட்டோம்னு சொன்னால் ஆதாரத்தை கேட்பாங்க. ஆதாரம் இல்லைன்னு சொன்னால் இந்த சொத்து, பள்ளிவாசல், கபஸ்தான் எல்லாம் அரசாங்க சொத்துல அது சேர்க்கப்பட்டு போய்விடும். எனவே ஒரு மிகப்பெரிய ஒரு கடுமையான ஒரு சட்டத்தை போட்டிருக்கின்றார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெகு சீக்கிரமாக அந்த திருட்டு வக்ஃபு சட்டத்தை வேகமாக வாபஸ் பெறுவதற்காக வேண்டி அல்லாஹ் நம்மெல்லாம் அல்லாஹ் வெகு சீக்கிரமாக அதை அந்த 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 சட்டத்தை அமல்படுத்தாமல் வாபஸ் பெற வேண்டும். நாமெல்லாம் துவா செய்ய வேண்டும். நாமெல்லாம் நம்ம அந்த அனைத்து பொதுக்கூட்டங்களும் கலந்து கொண்டு அல்லாஹ் ஜல்லஷானு தாலா அந்த சட்டத்திலிருந்து வெகு சீக்கிரமாக வாபஸ் பெறுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.